மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
கொழும்பில் தமிழர்களின் அடையாளமாக காணப்படும் கார்த்திகை மலரை அவமதிக்கும் வகையில் காலணிகள் விற்பனை.
இலங்கை தமிழர்களின் அடையாளமாக காணப்படும் கார்த்திகை மலரை அவமதிக்கும் வகையில் முன்னணி பாதணி நிறுவனம் ஒன்று கார்த்திகை மலர்கள் பொறிக்கப்பட்ட காலணிகளை விற்பனைக்கு வைத்துள்ளது. கொழும்பில் தமிழர்கள் செறிந்து வாழும் வெள்ளவத்தை பகுதியில் உள்ள காட்சியறையில் குறித்த பாதணி விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு tamil மக்கள் கடும் எதிர்ப்புகளை வெளியிட்டுள்ளதுடன் குறித்த இந்த பாதணியை புறக்கணிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் அவ்வாறான அவமதிப்பான செயலில் ஈடுபட்டு தமிழர்களை இழிவுபடுத்தும் வர்த்தக நிலையங்களையும் புறக்கணிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் சமூக ஊடகங்களில் பலரும் எதிர்வினையாற்றியுள்ளனர். குறிப்பாக tamil தேசிய முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் உள்ளிட்டவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதேவேளை தமிழர்களின் உணர்வுகளை அவமானப்படுத்தவே கார்த்திகை பூவினை பாதணிகளில் பதித்துள்ளதாகவும் அதனை தென்னிலங்கை அரசியல் சக்திகளின் சதித்திட்டமாகவே தான் பார்ப்பதாக tamil தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொன்னுத்துரை ஐங்கரநேசன் தெரிவித்துள்ளார். உலக அரங்கில் ஈழத்தமிழர்களின் குறியீடாக கார்த்திகை மலர் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இரு தேர்தல்களையும் 2 வருடங்களுக்கு ஒத்திவைக்க ஐக்கிய தேசிய கட்சி முன்மொழிவு.
எதிர்வரும் இரு தேர்தல்களையும் 2 வருடங்களுக்கு ஒத்திவைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்துள்ளது. எதிர்பார்த்தபடி ஜனாதிபதி தேர்தலையோ நாடாளுமன்ற தேர்தலையோ நடாத்தாது ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்றத்தின் பதவி காலத்தை நீடிக்க சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சி முன்மொழிந்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் செயலாளர் நாயகம் பாலித ரங்கே பண்டாரவினால் இன்று கட்சி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்த யோசனை முன்வைக்கப்பட்டது. ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்றத்தின் பதவிக்காலத்தை 2 வருடங்கள் நீடித்து நாட்டை மீட்பதே இந்த நேரத்தில் சிறந்த தெரிவாகும் என பாலித ரங்கே பண்டார தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியம், உலக வங்கி மற்றும் ஏனைய சர்வதேச நிறுவனங்களுடனான ஒப்பந்தம் காரணமாக இது அவசியமானது என அவர் வலியுறுத்தியுள்ளார். நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தும் வேலை திட்டத்தை வெற்றியடைய செய்வதற்கு இது இன்றியமையாத விடயம் எனவும் அதற்கான சர்வதேச வாக்கெடுப்பை நடத்துவது மிகவும் ஜனநாயகமானது எனவும் பாலித ரங்கே பண்டார மேலும் தெரிவித்துள்ளார். பொருளாதார சீர்திருத்தங்களை முன்னெடுப்பதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பதவிக்காலத்தை நீடிக்க ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் இரண்டையும் 2 வருடங்கள் ஒத்திவைக்க சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் எனவும் அது ஜனநாயகத்திற்கு எதிரானது என எவரேனும் கூறினால் அது தவறு எனவும் அவர் சூளுரைத்தார். பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகிய இரு கட்சிகளும் இதற்கு ஆதரவளிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டது. எவ்வாறாயினும் ஐக்கிய தேசிய கட்சியின் சமீபத்திய அறிக்கை கடந்த வார இறுதி அறிக்கையிலிருந்து மிகவும் வித்தியாசமாக காணப்படுகிறது. நிச்சயமாக ஜனாதிபதி தேர்தல் இந்த ஆண்டு செப்டம்பர் 17 மற்றும் அக்டோபர் 18க்கு இடையில் நடைபெறும் என்றும் அதன் பின்னர் நாடாளுமன்ற தேர்தல் 2025ஆம் ஆண்டின் ஆரம்பத்தில் நடைபெறும் என குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. நான் பொறுப்புடன் கூறுகின்றேன், உரிய காலத்தில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும். முடிந்தால் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று காட்டுமாறு எதிர்க்கட்சிக்கு சவாலும் விடுக்கின்றேன் என அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வா கூறியதை தற்போது நினைவு கூறலாம். எவ்வாறாயினும் ரணிலின் பதவிக்காலத்தை நீடிக்க சட்டத்தில் இடமுண்டா என பல கதைகள் அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகின்றன.
tamil பொது வேட்பாளரை நியமிப்பது குறித்து மேற்கொள்ளப்படும் முயற்சி வெற்றி பெறாது, ranil wickremesinghe தெரிவிப்பு.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் tamil மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி பொது வேட்பாளர் ஒருவரை முன்னிறுத்துவது தொடர்பில் இணக்கப்பாட்டுக்கு வருவதற்கு tamil கட்சிகளிடையே ஒற்றுமை இல்லை என ஜனாதிபதி ranil wickremesinghe தெரிவித்துள்ளதாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்தார். tamil கட்சிகளுக்கிடையே காணப்படக்கூடிய ஒற்றுமையின்மை காரணமாக tamil பொது வேட்பாளரை நியமிப்பது குறித்து மேற்கொள்ளப்படும் முயற்சி வெற்றி பெறாது எனவும் ஜனாதிபதி அவரிடம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள விக்னேஸ்வரனின் இல்லத்திற்கு சென்ற ஜனாதிபதி அவரது நலம் விசாரித்ததோடு அவருடன் சிநேகபூர்வ உரையாடலில் ஈடுபட்டிருந்தார். குறித்த உரையாடல் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போது சி.வி. விக்னேஸ்வரன் இவ்வாறு தெரிவித்தார். வடக்கின் tamil மக்களின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவது தொடர்பில் அநேக காரணங்களை ஜனாதிபதி இதன்போது எடுத்துரைத்துள்ளார். tamil மக்கள் தரப்பிலிருந்து பொது வேட்பாளர் ஒருவரை முன்னிறுத்துவது தொடர்பிலான முன்மொழிவுகளையும் அவர் என்னிடம் கேட்டறிந்தார் என விக்னேஸ்வரன் தெரிவித்தார். இவ்விடயம் தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்த சி.வி. விக்னேஸ்வரன், அவ்வாறான ஒரு பொது வேட்பாளர் தொடர்பில் தீர்மானம் ஒன்றை என்னால் மேற்கொள்ள முடியுமா என ஜனாதிபதி என்னிடம் கேட்டார். அதற்கு பதிலளிக்கும் வகையில் அது தொடர்பில் என்னால் தீர்மானம் ஒன்றை மேற்கொள்ள முடியாது எனவும் அதற்கான ஒரு குழு நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தேன். ஜனாதிபதிக்கு மீண்டும் அதிகாரத்தை பெற வேண்டுமெனில் tamil மக்களின் ஆதரவு அத்தியாவசியம் என ஜனாதிபதி தெரிவித்தார். ஜனாதிபதிக்கு tamil மக்களின் ஆதரவு அவசியமெனில் அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என நான் தெரிவித்தேன். ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தல்களின் பின்னர் நிச்சயமாக மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படும் என ஜனாதிபதி தெரிவித்தார். போலீஸ் அதிகாரமற்ற 13ஆம் சீர்திருத்தத்தை அமல்படுத்துவது தொடர்பிலும் அங்கு கலந்துரையாடப்பட்டது என சி.வி. விக்னேஸ்வரன் தெரிவித்தார். எவ்வாறாயினும் வடக்கு கிழக்கு tamil மக்களின் அடையாளம் தொடர்பில் ஜனாதிபதி எவ்வித கருத்தும் தெரிவிக்கவில்லை. இது ranil wickremesinghe மட்டுமல்ல, நாட்டின் அனைத்து சிங்கள தலைவர்களினதும் வடிவம் என சி.வி. விக்னேஸ்வரன் சுட்டிக்காட்டினார்.
இலங்கையின் காரிய சுரங்கங்களில் முதலீடு செய்வதற்கு 4 நாடுகள் போட்டி.
இலங்கையின் மூலோபாய வளங்கள், சொத்துக்கள் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்து வருவதற்கான மற்றுமொரு உதாரணங்களாக இலங்கையின் காரிய சுரங்கங்களில் முதலீடு செய்வதற்கு இந்தியா, சீனா, பிரான்ஸ், அமெரிக்கா ஆகிய நாடுகள் போட்டியிடுகின்றன. ஏற்கனவே இந்த தொழில்துறையில் கனடா, ஆஸ்திரேலியா நிறுவனங்கள் தங்களை ஈடுபடுத்தியுள்ள நிலையிலேயே இந்தியா, சீனா, அமெரிக்கா போன்ற நாடுகள் முதலீடு செய்வதற்கான ஆர்வத்தை வெளியிட்டுள்ளன. இலங்கையில் உயர்தர காரியம் காணப்படுவதாக நிபுணர்கள் தெரிவித்திருக்கின்றனர். புவியியல் மற்றும் சுரங்க ஆய்வு பணியகத்தின் பணிப்பாளர் நாயகம் பேராசிரியர் ரஞ்சித் பிரேமசிறி இந்தியா, சீனா உட்பட பல வெளிநாடுகள் இத்துறையில் முதலீடு செய்ய ஆர்வமாக உள்ளதாக தெரிவித்துள்ளார். யார் அதிகபட்ச மதிப்பு கூட்டலில் ஈடுபடுகின்றார்கள், மேம்பட்ட தொழிற்துறைகளுக்காக பயன்படுத்துகின்றார்கள் என்பதை பார்க்க வேண்டும். இலங்கையில் கைவிடப்பட்ட 3000 சுரங்கங்கள் உள்ளன, நாங்கள் அதிகமாக கோரலாம் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் காரிய தொழில்துறையை அபிவிருத்தி செய்வதற்கான சாத்தியப்பாடுகள் தொடர்பில் இலங்கையும் இந்தியாவும் ஆராய்ந்துள்ளன.
யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறையில் மதுபான சாலை அனுமதியை நிறுத்த கோரி போராட்டம்.
பாடசாலைகள், ஆலயங்கள், தேவாலயங்கள், நீதிமன்றம் மற்றும் காவல் நிலையம் என்பவற்றுக்கு அண்மையில் இந்த மதுபான சாலை சட்டவிரோதமாக இயங்கி வருவதாகவும் இதனால் பல சமூக புரள்வான நடவடிக்கைகள் ஊர்காவற்துறை பிரதேசத்தில் நடைபெற்று நீதிமன்ற வழக்குகளாகவும் காணப்படுகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் தீவக மக்களின் நலன் கருதி மதுபான சாலைக்கான அனுமதியை வழங்கக்கூடாது என தெரிவித்து இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது மக்கள் பதாதைகளை தாங்கியும் மதுபான சாலை நிறுத்தக் கோரியும் கோஷங்களை எழுப்பியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதுடன் மதுபான சாலையை நிறுத்தக் கோரி கையொப்பமும் பெறப்பட்டுள்ளது. ஊர்காவற்துறை சிவில் சமூக அமைப்புகளின் ஏற்பாட்டில் ஊர்காவற்துறை சிறுவில் வீதியில் சட்டவிரோதமாக இயங்கி வருகின்ற மதுபான சாலையை அனுமதியை நிறுத்தக் கோரி பிரதேச செயலகம் முன் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மேலும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பிரதேச செயலகத்துக்குள் பதாதைகள் தாங்கியவாறு உள்நுழைந்து ஊர்காவற்துறை பிரதேச செயலாளர் சதீசன் மஞ்சுளா தேவியிடம் மகஜரையும் கையளித்துள்ளனர்.
இலங்கைக்கு தவறுதலாக நாடு கடத்தப்பட்ட தமிழர் இலங்கையில் உயிரிழப்பு. பிரிட்டன் உள்துறை அமைச்சின் மீது குற்றச்சாட்டு.
பிரிட்டனின் உள்துறை அமைச்சினால் இலங்கைக்கு தவறுதலாக நாடு கடத்தப்பட்ட தமிழர் இலங்கையில் உயிரிழந்துள்ள நிலையில் அவர் தனது குடும்பத்துடன் இணையாமைக்கு உள்துறை அமைச்சின் திணைக்களத்தின் தாமதமே காரணம் என அவரது குடும்பத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். சுதர்சன் இதயச்சந்திரன் என்பவர் 2019 டிசம்பர் மாதம் 24ஆம் திகதி அவரது திருமண நாளன்று பிரிட்டனிலிருந்து இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டார். போலியான ஆவணங்களை பயன்படுத்தியதையும் டெஸ்கோவில் பணியாற்றியமையையும் ஏற்றுக்கொண்டதை தொடர்ந்து அவர் நாடு கடத்தப்பட்டார். செவிப்புல திறனற்ற தனது மனைவி சுபத்ரா தனது 9 மற்றும் 8 வயது ஆண் பெண் குழந்தைகளை விட்டுவிட்டு அவர் பிரிட்டனிலிருந்து வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டது. எனினும் நவம்பர் 2023ஆம் ஆண்டு இடம்பெற்ற குடிவரவு தீர்ப்பாயத்தில் நீதிபதி சுதர்சன் இதயச்சந்திரனின் மேல்முறையீட்டை ஏற்றுக்கொண்டதுடன் அவருக்கு குடும்பத்துடன் இணைவதற்கான உரிமை உள்ளது என தெரிவித்தார். இந்த தீர்ப்பிற்கு எதிராக பிரிட்டனின் உள்துறை அலுவலகம் முறையீடு செய்யவில்லை எனினும் அவர் மீண்டும் பிரிட்டனிற்கு திரும்புவதற்கான விசாவை வழங்கும் ஏற்பாடுகளை மந்தகதியில் முன்னெடுத்தது. இந்த செயற்பாடுகள் பல மாதங்கள் நீடித்தன. இதன் காரணமாக அவர் இலங்கையில் ஆபத்தான சூழ்நிலையில் வசிக்க வேண்டிய நிலைக்குள்ளாக்கப்பட்டார். அவரது குடும்பம் இலங்கை tamil குடும்பம். MDC சொலிசிட்டரான நாககந்தையா உள்துறை அமைச்சின் தாமதங்கள் குறித்த நீதிமன்ற ஆய்வினை முன்னெடுத்ததை தொடர்ந்தே அதிகாரிகள் சுதர்சன் இதயச்சந்திரனிற்கு மீண்டும் விசா வழங்குவதற்கான நடவடிக்கைகளை ஆரம்பித்தனர். அதற்காக மன்னிப்பு கடிதம் ஒன்றையும் வெளியிட்டனர். அந்த கடிதத்தில் தாமதங்களுக்கு அதிகாரிகள் காரணம் இல்லை என தெரிவிக்கப்பட்டிருந்தது. மே 19ஆம் தேதி இலங்கையில் இதயச்சந்திரன் அவர் தங்கியிருந்த இடத்தில் மயங்கிய நிலையில் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் அவர் மருத்துவமனையில் உயிரிழந்தார். மன உளைச்சல் காரணமாகவே அவர் உயிரிழந்தார் என அவரது குடும்பத்தினர் தெரிவிக்கின்றனர். தனது பிள்ளைகளிடமிருந்து பிரிந்திருந்ததால் அவர் மன உளைச்சலிற்கு ஆளாகி இருந்தார் என தெரிவித்துள்ள அவரது குடும்பத்தினர் அவர் ஒழுங்காக உணவருந்தவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளனர். செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
ஜூன் 22ஆம் தேதி பொதுக்கூட்டம். சீமானுடன் கூட்டணி அமையுமா?
உலக பட்டினி தினமாக கருதப்படும் இன்று நடிகரும் அரசியல்வாதியுமான விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தமிழகம் முழுவதும் 234 தொகுதிகளிலும் 3.5 லட்சம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதன்படி சென்னை திருவான்மியூர் மருந்தீஸ்வரர் கோவில் அருகே தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பங்கேற்று பொதுமக்களுக்கு உணவு வழங்கும் நிகழ்வை தொடக்கி வைத்தார். ஜூன் 22ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் பொதுக்கூட்டமா என கேள்வி எழுப்பிய நிலையில் அதற்கு பதிலளித்த புஸ்ஸி ஆனந்த், அன்றைய தினம் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்க இருக்கின்றோம், பொதுக்கூட்டம் பற்றிய கேள்விக்கு ஏதுவாக இருந்தாலும் தலைவரே அறிவிப்பார் என்றார். பின்னர் நாம் தமிழருடன் கூட்டணி அமையுமா என்ற கேள்விக்கு பதிலளிக்கையில் தலைவர் விஜய் அனைத்து தரப்பிடமும் ஆலோசனை செய்து வருகின்றார், எல்லா முடிவுகளையும் தலைவர் தான் எடுப்பார், நிச்சயமாக அறிவிப்பார் என தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் விளக்கம் அளித்தார். முன்னதாக ஏழை எளியோர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் புகார் அளிப்பதற்கும் மேலும் சட்ட உதவி செய்வதற்கும் ஒவ்வொரு காவல் நிலையத்திற்கும் 2 வழக்கறிஞர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்று தமிழக வெற்றிக் கழக கட்சி அறிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
பிரதமரின் 3 நாள் தமிழக பயணம்.
நாடாளுமன்ற தேர்தல் வரும் ஜூன் 1ஆம் தேதி 7ஆம் கட்ட வாக்குப்பதிவுடன் நிறைவடைந்து அதற்கான தேர்தல் பிரச்சாரம் நாளையுடன் நிறைவடைய உள்ளது. இறுதிக்கட்ட தேர்தல் பிரச்சாரம் முடிந்ததும் பிரதமர் மோடி 3 நாள் பயணமாக தமிழகம் செல்ல உள்ளார்.
பிரதமர் மோடி வருகையை முன்னிட்டு பிரதமர் அலுவலகத்திலிருந்து கேரள தலைமைச் செயலருக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. டெல்லியிலிருந்து திருவனந்தபுரம் விமான நிலையம் வரும் பிரதமர் மோடி மீண்டும் ஜூன் 1ஆம் தேதி திருவனந்தபுரம் விமான நிலையத்திலிருந்து புறப்பட உள்ளார் என்பதால் கேரள தலைமைச் செயலருக்கு இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மே 30ஆம் தேதி வியாழனன்று பிற்பகல் 3:55 மணிக்கு டெல்லியிலிருந்து திருவனந்தபுரம் விமான நிலையத்திற்கு வரும் பிரதமர் மோடி அங்கிருந்து தனி விமானம் மூலம் புறப்பட்டு மாலை 4:35 மணிக்கு கன்னியாகுமரி செல்கிறார். மே 31ஆம் தேதி கன்னியாகுமரியில் கடலுக்கு நடுவே இருக்கும் விவேகானந்தர் நினைவு மண்டபத்தில் விவேகானந்தர் சிலை இருக்கும் இடத்திலோ அல்லது அங்குள்ள தியான மண்டபத்திலோ பிரதமர் மோடி தியானம் மேற்கொள்ள உள்ளார். அதற்கு பிறகு ஜூன் 1ஆம் தேதி பிற்பகல் 3:25 மணிக்கு கன்னியாகுமரியிலிருந்து தனி விமானம் மூலம் திருவனந்தபுரம் செல்ல உள்ளார். பின்னர் 4 மணியளவில் திருவனந்தபுரத்திலிருந்து டெல்லிக்கு விமானம் மூலம் புறப்பட உள்ளார் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
tamil புகலிட கோரிக்கையாளர்கள் சட்டங்களில் திருத்தங்களை கொண்டுவரும் சுவிஸ்.
சுவிட்சர்லாந்தில் புகலிட கோரிக்கையாளர்கள் சட்டங்களில் சில திருத்தங்கள் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் சனிக்கிழமை முதல் இந்த திருத்தங்கள் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புகலிட கோரிக்கையாளர்களுக்கான வீடமைப்பு, தொழில் வாய்ப்பு போன்றவற்றை மேம்படுத்தவும் ஆவணமற்ற ஏதிலிகளுக்கு பயிற்சி வழங்கவும் புதிய சட்ட திருத்தங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜூன் மாதம் 1ஆம் தேதி தொடக்கம் இந்த சட்ட திருத்தம் நடைமுறைக்கு வருகின்றது. தற்காலிகமாக தங்குவதற்கு அனுமதிக்கப்பட்டவர்கள் ஒரு காண்டனிலிருந்து மற்றொரு காண்டனுக்கு சென்று வேலை செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட உள்ளது. வெளிநாட்டு பிரஜைகள் மற்றும் உள்ளூர்ப்பு சட்டங்களில் செய்யப்பட்ட மாற்றங்களின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. தங்களின் பணியிடத்திற்கு செல்வதற்கு 90 நிமிடங்களுக்கு மேல் செலவிட நேரிடுமாயின் அவர்கள் ஒரு காண்டனிலிருந்து மற்றொரு காண்டனுக்கு செல்ல அனுமதி வழங்கப்பட உள்ளது. ஆவணங்கள் அற்ற புகலிட கோரிக்கையாளர்கள் இலகுவில் தொழிற்கல்வியை பெற்றுக் கொள்ளக்கூடிய வகையிலும் சட்ட திருத்தங்கள் செய்யப்பட உள்ளன.
ஆட்கடத்தலில் ஈடுபட்டதாக இலங்கை தமிழர் ஒருவரை நாடு கடத்தும் பிரித்தானியா.
பிரிட்டனுக்குள் சட்டவிரோத குடியேற்றவாசிகளை கடத்தும் நடவடிக்கைகளை திட்டமிட்டு முன்னெடுத்த இலங்கையரை பிரிட்டன் பிரான்சுக்கு நாடு கடத்தவுள்ளதாக சன் செய்தி தகவல் வெளியிட்டுள்ளது. சதாசிவம் சிவகங்கன் என்ற நபரையே பிரான்சுக்கு நாடு கடத்த பிரிட்டன் தீர்மானித்துள்ளது. பிரான்ஸ் நீதிமன்றம் கடந்த வருடம் ஆட்கடத்தலில் ஈடுபட்டார் என தீர்ப்பு வழங்கியதுடன் 5 வருட சிறை தண்டனையை விதித்திருந்தது. இலங்கையிலிருந்து 2003 பிரிட்டனுக்கு தப்பிச் சென்ற அகதியான இவருக்கு அங்கு வாழ்வதற்கான சகல அனுமதிகளையும் பிரிட்டன் வழங்கியிருந்தது. சிவகங்கனின் மனைவியும் பிள்ளைகளும் பிரிட்டிஷ் பிரஜைகள் ஆவர். லண்டனின் தென்மேற்கு பகுதியில் வசித்து வந்த இவர் பிரிக்ஷனில் கோழி இறைச்சி விற்பனை செய்யும் கடையொன்றில் தொழில் புரிந்து வந்தார். இதேவேளை கடந்த 2 வருடங்களில் இலங்கையை சேர்ந்தவர்களை ஐரோப்பிய நாடுகளுக்கு கடத்திய கும்பலின் தலைவராகவும் இவர் செயற்பட்டுள்ளார். ஆட்கடத்தலில் ஈடுபட்டதாக 14 பேருக்கு எதிராக பிரான்ஸ் குற்றச்சாட்டுகளை சுமத்தியுள்ளது. பிரிட்டிஷ் அதிகாரிகள் பிரான்ஸ் அதிகாரிகளின் சார்பில் இவரை 2022 முதலில் கைது செய்திருந்தனர். பிரான்ஸ் விடுத்த பிடியாணையை அடிப்படையாக வைத்து இவரை நாடு கடத்துமாறு 2022 நவம்பரில் நீதிபதியொருவர் உத்தரவிட்டார். எனினும் தனது மனைவியின் உடல் உள ரீதியாக பாதிக்கப்பட்டுள்ளதால் தனது துணை அவருக்கு தேவை என தெரிவித்து சிவகங்கன் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். எனினும் வெள்ளிக்கிழமை நீதிபதி அவரது மனுவை நிராகரித்துள்ளார். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.